அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லா நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, போன ஹதீஸில் நான் துவாவுடைய சிறப்புகளை மட்டும் சொல்லி காமித்தேன். வருகின்ற அனைத்து அமர்விலும் இன்ஷா அல்லாஹ் துவாவுடைய சிறப்புகளை நாம் பேசியிருப்போம். ஏனென்று சொல்ல போனால் இந்த முஹம்மதியாவுடைய உம்மத்திற்கு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பரிசாக இந்த துவா கருதப்படுகின்றது. நம்முடைய அனைத்து மக்கள்களுக்கும் துவாவுடைய சிறப்புகளையும் துவாவுடைய வசனும் தெரியாமல் ரொம்ப அலட்சியமாக இருக்கின்றார்கள். அதனால் இந்த துவாவுடைய சிறப்புகளை நாம் வருகின்ற அமர்வில் பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த அடி அந்த அடுத்தபடியான ஹதீஸ், அனி நுஅமானி இப்னி பசீரின் ரலியல்லாஹு அன்ஹுமா கால சமிஅத்து நபிய்ய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு அத்துவாஹு ஹுவல் இபாதா அத்துவாஹு ஹுவல் இபாதா வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும் இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அனில் இபாதத்தி சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதாக நுஅமான் இப்னு பசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ் என்ன ஹதீஸு, என்ன அர்த்தம்? அத்துவாவு ஹுவல் இபாதத்தி, துவா என்பதே ஒரு வணக்கம்தான். அத்துவாவு துவா என்பது ஹுவல் இபாதத்தி, அந்த துவா என்பதே ஒரு வணக்கம்தான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வணக்கம் என்றால், இபாதத் என்றால் வெறுமன தொழுகை, ஹஜ்ஜு செய்வது, தொழு ஐந்து வேளை தொழுவது, அடுத்தவன் ஜக்காத்து கொடுப்பது, சதக்கா செய்வது, அடுத்தவன் நலம் விசாரிப்பது மட்டும் இபாதத் என்று அந்த சிறுவதிலே சுருக்கி கொடுக்கின்றார்கள். இபாதத் என்றால் அது மட்டும் சொல்லவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வதும் ஒரு இபாதத் தான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் துவா செய்கின்றோம், அதுவும் ஒரு இபாதத் தான் என்று சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையான் குர்ஆனிலே சொல்லும் பொழுது இப்படி சொல்லி காமிக்கின்றான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை நீங்கள் அழியுங்கள், என்னை நீங்கள் பிரார்த்தியுங்கள், நீங்கள் பிரார்த்திக்கும் பொழுது என்னை நீங்கள் அழிக்கும் பொழுது உங்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையான குர்ஆனில் சொல்லி காமிக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனை அடியான் அல்லாஹ்வை அழிக்கும் பொழுது, அல்லாஹ்வை துவா கேட்கும் பொழுது, தன்னுடைய துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு பதிலளிக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றார். அப்பொழுது துவாவுடைய நாம் வசனை நாம் புரிய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா ஒரு இபாதத் என்று சொல்லி காமித்தார்கள். அதே சமயத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா என்னை நீங்கள் அழையுங்கள், உங்கள் நான் பதிலளிக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காமிக்கின்றான். ஆக நாம் அதிக அதிகம் துவா கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸை நாம் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
இந்த ஹதீஸு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர் தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற ஹதீஸாக இருக்கின்றது. திர்மிதி என்ற கிதாபில் பதிவாயிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தாங்க, இந்த ஹதீஸை அதிக அதிக பின்பற்ற ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.